திண்டுக்கல் மணிக்கூண்டு அருகில் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் இறந்ததை கண்டித்து அதிமுக சார்பாக முன்னாள் அமைச்சர்கள் திண்டுக்கல் சீனிவாசன், நத்தம் விஸ்வநாதன் ஆகியோர் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
எல்லாருமே விடுதலை செஞ்சுட்டு வந்துட்டோம். அடுத்த நாள் காலையில சட்டசபையில் நம்முடைய மாண்புமிகு விஸ்வநாதன் ஐயா அவர்கள் சொல்லியது போல எழுந்ததுமே இந்த இது அன்னைக்கு ஐம்பத்தி ரெண்டு பேர் இறந்திருக்காங்க, இதை பற்றி பேசணும்னு எடப்பாடி சொல்றார். உடனே சட்ட விதிப்படி யாரும் கேள்வி நேரம் முடிஞ்ச பிறகுதான் பேசணும்னு சொல்லி துரைமுருகன் சொல்றாரு, சபாநாயகர் சொல்றாரு. இப்ப அவர் சொன்னார், நம்ம நடத்துறோம் ஐயா, இதில் யாராவது ஒருத்தர் முக்கியமான ஆள் இறந்துட்டா அதை அதுக்காக மற்றதெல்லாம் ஒத்தி வச்சுட்டு பேசலாம். ஐம்பத்தி ரெண்டு பேர் அன்னைக்கு இறந்துருக்காங்க, அதை பத்தி பேசணும்னா கேள்வி நேரம் முக்கியம், எல்லாரும் உட்காருங்க உட்காருங்க உங்களை வெளியேற்றுறேன்னு சொல்லி குண்டு கத்தா தூக்கி எங்களை எல்லாம் வெளியேற்றுறாங்க. இது அந்த சிபிஐ அந்த விசாரணை வருகின்ற வரை அண்ணா திமுக கழகம் ஓய்வதில்லை, உறங்குவதில்லை. உண்மையான குற்றவாளி யார்? அந்த ஊருக்கு மேல கல்வராயன் மலை, நம்ம சிறுமலை மாதிரி அங்க இருக்கு. நான் வனத்துறை அமைச்சராக இருக்கும்போது அந்த மலைக்கு போனேன். எங்க பார்த்தாலும் அடுப்பு எரியுது. என்னடான்னு கேட்டா சாராயம் காய்ச்சுறாங்க. என்னப்பா உங்க ஊர் எம்எல்ஏ உதயசூரியன் இருக்காரு, இதெல்லாம் பார்த்துக்க மாட்டாருன்னா அவர் தயவு இல்லாம நாங்கள் நடத்துவோமா? அவர் தான் எங்களுக்கு கடவுள், எல்லாம் காப்பாத்துறாரு. அதைத்தான் இப்பொழுது சட்டமன்றத்திலே ஒவ்வொரு இடத்துல சொல்றாங்க, வழக்கு போடுவோன்றாங்க, போட்டுக்க. ஆனால் இன்றைக்கு நேற்றைக்கு நீ டிவியை பார்க்கும்போது பதினையாயிரம் லிட்டர் கள்ளச்சாராயத்தை கல்வராயன் மலை கள்ளக்குறிச்சியில் அழித்ததாக டிவியில போ ஊத்துறாங்க கீழே. ஐயா பாத்தீங்களா?